உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர் தாரைகள் ஓடுகிறது. அப்போ என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, ஐயா என்கிட்ட பணம் இல்லையே அப்படின்ற வருத்தம் இல்லை, என்கிட்ட செல்வம் இல்லையேன்ற வருத்தம் இல்லை, நான் ராஜ்யத்தை பிடிக்காம இல்லையேன்றத வருத்தம் இல்லை. அவருக்கு ஒரே வருத்தம் என்னவா இருக்கு, அவங்களுடைய வேதத்தை, உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடக்கலைன்றது அவருடைய வருத்தமாக இருக்கு. என் கண்களிலிருந்து நீர் தாரைகள் ஓடுதான். கண்ணீர் விட்டு அழுகிறாராம். எதுக்காக? வேதத்தை வாசிக்கலையே, வேதத்தை நேசிக்கலையே, வேதத்தின் வார்த்தைகளை அவங்க கை கொள்ளலையே அப்படின்னு நினச்சி அதுக்காக அவங்க என்ன செய்கிறாங்களா, வருத்தப்படுறாங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா? ஏன்னா நிறைய ஊழியக்காரவங்க இருக்கிறாங்க, நிறைய விசுவாச ஜனங்கள் இருக்கிறாங்க. நம்ம ஒரு கணக்கெடுப்பு போன வாரம் வந்து ஒரு கணக்கெடுப்பு நடந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதாவது எத்தனை பேர் ஊழியக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே ஒரு கணக்கெடுப்பு நடக்குது அப்படின்னா, இது ஒரு விளையாட்டுத்தனமான விஷயந்தான், இருந்தாலும் ஒரு கணக்கெடுப்பு ஒரு அதாவது வட்டாரத்தில், இந்த பாஸ்டர் வட்டாரத்தில் ஒரு சின்ன கணக்கெடுப்பு நடந்தது. அப்போ வந்து ஊழியக்காரவங்க எல்லாரும் கணக்கெடுப்பில் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நானும் யோசித்து பார்த்தேன் அவங்க சொன்னதை. அவங்க என்கிட்ட சொன்ன விஷயமும் ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. என்ன அப்படின்னா, ஐயா ரட்சிக்கப்படலை, இன்னும் சுவிசேஷம் அறிவிக்கப்படலை, இன்னும் காலதாமதம் ஆறுறதுக்கு காரணம், அதாவது இயேசுவின் வருகைக்கு காலதாமதம் ஆகிறதுக்கு காரணம் மக்கள் எல்லாரும் சுவிசேஷத்தை பெற்றுக்கொள்ளலை, இயேசு நல்லவர்ன்றது அவங்களுக்கு இன்னும் தெரியலை, இயேசுன்னு ஒருத்தர் இன்னும் வரல, அவர் வருவார், அவர் தான் வந்து நியாயம் தீர்க்க போறாருன்றது இன்னும் நிறைய பேருக்கு சொல்லப்படாமல் இருக்குது அப்படின்னு ஒரு கூட்ட ஜனம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதனால தான் அந்த ஆண்டவருடைய நியாயத்தீர்ப்பின் காலம் கூட தாமதித்து கொண்டே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த கணக்கெடுப்பில் அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது தெருவுக்கு ஒரு தெரு விசுவாசியாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, தெருவுக்கு ஒரு தெரு ஊழியக்காரங்களா இருக்கிறாங்களாம். ஒரு தெருவுக்கு ஒரு வீட்டு சபை இருக்குது, ரெண்டு தெருவுக்கு ஒரு ஜெப வீடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவ்வளவா நமக்கு முன்பாக என்ன தெரியுது? மக்கள் எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறாங்க. எப்படி கிறிஸ்துவை அறிந்து கொண்டு இருக்கிறாங்க. கிறிஸ்துவை பற்றி தெரியாதவங்கன்னு சொல்லி இந்த நாட்டில் இல்லைன்றது நமக்கு முன்பாக, கண்களுக்கு முன்பாக தெரியும்.
அப்போ தேவன் தாமதிக்கிறதுக்கு காரணம் அதுவாக இருக்குமோன்னா அது ஒரு விஷயமா இருக்கலாம். ஒருவேளை இன்னும் ஆதி ஜனங்களுக்கு முன்பாக இன்னும் அறிவிக்கப்படாத இடங்கள் இருக்கலாம். உலகத்தில் இருக்கிற ஏதேனும் ஒரு மூலையில் அறிவிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் கண்களுக்கு முன்பாக வெளிச்சமாக தெரிகிறது என்ன அப்படின்னா, அறிவிக்கப்படாத இடமே இல்லை. ஊழியக்காரராக தன்னை ஒப்பு கொடுக்காத மனுஷங்கன்றது இல்லைன்றது தெரியுது. வீட்டுக்கு ஒருத்தர் ஊழியக்காரவங்களா மாறணுன்றது அவங்களுக்குள்ள ஒரு வேகமாகவும் இருக்குதுன்றது தெரியுது. என்னிடத்துல ஒரு பொண்ணு வந்து டியூஷனுக்கு சேர்ந்தா, அந்த பொண்ணுடைய தாயார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணிட்டோம், என் பிள்ளை வந்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டா, இப்போ வந்து என்னன்னா ஊழியக்காரியாகவே மாறிட்டான்னு சொன்னாங்க. எத்தனை வயசு தெரியுமா அந்த பொண்ணுக்கு? 12 வயசு. அந்த பொண்ணு சொல்கிறாங்க, அவங்க நாங்கள் வந்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டோன்னு சொன்னதே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. என்ன ஞானஸ்நானம் அதுக்குள்ளேயும் கொடுத்துட்டீங்களா? ஒரு 15 வயசுக்கு அப்புறமேட்டு கொடுத்துருக்கலாமே, அவனுக்கு நல்ல ஒரு ஞானம் வந்த பிறகுல கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்க சொல்கிறாங்க, நான் ஊழியக்காரியவே அவளை டெடிகேட் கொடுத்துட்டேன்றாங்க. என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், வாரம் ஒரு முறை அந்த பொண்ணையும் கூட்டிக்கிட்டு நல்ல சுவிசேஷ கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே போய் அந்த பொண்ணு சின்ன பிள்ளைங்களெல்லாம் கேதர் பண்ணிட்டு வர்றது அந்த பொண்ணுக்கு வேலை. நான் அது பெரிய விஷயம், நான் அதை சாதாரணமாக நான் சொல்லலை. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்படி சின்ன வயசுலேயே ஊழியத்துக்காக ஒப்பு கொடுக்கறதுக்கு இப்போ உள்ளங்கள்லாம் வந்துருச்சு. அப்போ ஊழியக்காரவங்கன்றது கம்மியாக இல்லை, விசுவாச ஜனங்கள்ன்றது கம்மியாக இல்லை, ஆண்டவரை அறிந்து கொண்டவர்கள்ன்றதுக்கும் கம்மியாக இங்கே ஆட்கள் இல்லவே இல்லை. ஆனால் என்னதான் கம்மியாக இருக்கு? அப்போ இந்த வேதத்தின் வசனத்தின் படி நம்ம பார்த்தோம்னா, எதற்காக நம்ம கண்ணீர் விட்டு அழ வேண்டிய அவசியம் இருக்குன்னா, வேதத்தின் படி நடக்கத்தான் ஆள் கம்மியாக இருக்கிறாங்க. எனக்கு இயேசுவை தெரியாதுன்னு சொல்றதுக்கு இங்கே யாரும் இல்லை. எனக்கு இயேசுவை தெரியும், ஏன்னா அவங்க சொன்னாங்க இயேசுன்னு ஒருத்தர் இருக்கிறாராமே, எனக்கு அவரால் விடுதலை கொடுக்க முடியுமாமே, அவர்கிட்ட ஜெபம் பண்ணா அது நடந்துருமாமேன்னு சொல்கிறதுக்கு இங்கே ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் எதுக்குத்தான் ஆள் இல்லை? இப்போ வேதத்தின்படி தன்னை திருத்தி கொண்டு ஆண்டவருடைய சொல் கேட்டு நடக்க, அவருக்கு கீழ்ப்படிந்திருக்க, அவருக்கு பயந்து இருக்கிறதுக்கு இங்கே ஆட்கள் கம்மியாக இருக்கு. அப்போ நமக்கு ஒரு ஆண்டவர் ஒரு திட்டம் கொடுக்குறாரு அப்படின்னா அது இதுவாகத்தான் இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். இப்போ நாம் என்ன பெற்றுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபித்து பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமான விஷயம் என்னது? ஆண்டவரே, உன் வேதத்தை நான் இன்னும் அதிகமாக வாசிக்கணும் அப்பா, அந்த வேதத்தை வாசித்து நான் உட்கொள்ளணும். அதுபோல் என் பிள்ளைங்களுக்கும் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த வேதத்தின் ரகசியங்களை நானும் சொல்லிக் கொடுக்கணும் ஏசப்பா.
ஏன்னா நீங்கள் கண்ணீர் விட்டு அழுகிறது கூட வேற எதுக்காகவும் இல்லை, இந்த வேதத்தை பற்றி தெரியாதனால தான் நான் உணர்ந்து கொண்டேன் ஏசப்பான்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல ஒரு வசனத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. இன்றும் ஒரு இடத்தை பற்றி நாம் ஒரு கொஞ்சம் ஹிண்ட்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய அந்த இடத்தை பற்றி நமக்கு நிறைய தெரியும். இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு ஹிண்ட்ஸ், ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் பார்த்துக்கலான்னு நான் நினைக்கிறேன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற இடத்தோட பேர் சமாரியா. நல்ல தெரியும் இல்லையா நமக்கு? சமாரியா அப்படின்ற ஒரு தேசம் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். அந்த தேசத்துல இருக்கிறவங்களும் யார்தான்? சமாரியர்கள். அதாவது அவங்க வந்து வேதத்தை தெரிந்தவர்கள் தான். அவங்க வந்து வேதத்தை தெரிந்தவர்கள் என்றாலும், வேதத்தை பற்றின அறிவு உள்ளவர்கள் என்றாலும் வழி விலகி கெட்டு போனவர்கள். அப்படிப்பட்டவங்க தான் அந்த சமாரியா தேசத்துல இருந்தாங்க. நம்ம சமாரியான்னு சொன்ன உடனே நமக்கு இரண்டு விஷயங்கள் ஞாபகத்துல வரும். நல்லா என்ன ஞாபகத்துல வரும்? ஒன்று, இயேசு கிறிஸ்து சமாரியா பெண்கிட்ட தான் போய் என்ன செஞ்சாரு? தண்ணீர் கேட்டாரு. அந்த இடத்துல அந்த பெண் ரட்சிக்கப்படுறா. பிறகு அந்த தேசத்திற்குள்ள ஆண்டவர் போறாரு. 2 நாள் தங்கி இருந்தும் அங்கே சுவிசேஷ கூட்டம் நடத்துறாரு. அவங்களோட உறவு கலந்து கொள்கிறாரு. அதை நம்ம பார்க்குறோம். இன்னொரு விஷயம், நமக்கு சமாரியான உடனே ஆண்டவர் சொன்ன ஒரு கதை என்னது? ஒரு நல்ல சமாரியன் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு கதை ஞாபகத்துல வரும். என்னது? அவங்க ஒரு மனுஷன் என்ன பண்ணான், தூர தேசத்திற்கு தொழில் சம்பந்தமா போய்கிட்டு இருக்கிறப்ப கொள்ளையர்கள் வந்து அடித்து போட்டதாகவும், அப்ப ஆசாரியன் கடந்து போனா, லேவியன் கடந்து போனான், ஆனா ஒரு சமாரியன் ஒருத்தன் தான் வந்து அவனை காப்பாற்றி அவனுக்கு தோள் கொடுத்து கொண்டு வந்து மருத்துவ ஸ்தாலையில விட்டதாக நம்ம பார்க்குறோம். நம்ம இந்த ரெண்டு இடமும் நமக்கு புதிய ஏற்பாட்டின் காலத்தில் நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். சமாரியா அப்படின்னு உடனே நமக்கு அதுதான் ஞாபகத்தில் வரும். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் சமாரியான்றது எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அது ஒரு மலை நகரமாக இருக்கிறது. சரிங்களா? அந்த சமாரியான்றது ஒரு மலை நகரம். ஆனால் அது உயரமான பட்டணம்னு நம்ம சொல்ல முடியாது. ரொம்ப உயரமான இடமா இல்லை. மலைன்னா நமக்கு நல்லா தெரியும், கொடைக்கானல் மலை, நம்மளுடைய சுற்றி இருக்கிற மலைகள்லாம் நல்லா உயரமாக சிகரம் போல் இருக்கும். ஆனால் சமாரியான்றது ரொம்ப பெரிய மலை கிடையாது. அதோடைய அடி அவங்க இப்போ உள்ள அகழ்வாராய்ச்சிக்காரர்கள் அளந்து பார்ப்பாங்க இல்லையா? அப்படி அளந்து பார்க்கிறப்ப அது எப்படி உயரமாக இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு 91 மீட்டர் அளவு தான் இருந்திருக்கும். அதாவது 300 அடி தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எருசலேமுக்கு வடக்கே ஒரு 61 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இது. எருசலேமிலிருந்து வடக்கு பகுதியாக போனோம் அப்படின்னா ஒரு 61 கிலோமீட்டரில் நம்ம சமாரியா தேசத்தை பார்க்க முடியும். அது ஒரு வணிக பாதை, இஸ்ரவேலர்களுக்கு அமைந்த ஒரு வணிக பாதை அது. அந்த வணிக பாதைன்னா நமக்கு நல்லா தெரியும், சிட்டி அப்படித்தானே? அப்போ நிச்சயமாக அது நல்ல ஒரு எஜுகேஷ்னலாக இருந்துச்சோ இல்லையோ, வெல்த்தியாக இருந்திருக்கும். அதாவது நல்ல பணம் புரள்ற இடமா இருந்திருக்கும் கண்டிப்பாக அந்த சமாரியா அப்படின்றது. அதனால தான் அதை செல்வம் செழிக்கும், செல்வம் கொழிக்கும் நகரம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களாம். சரிங்களா? ஸோ இந்த சமாரியா எப்போ உருவானது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது அது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம். அதை வந்து ஒரு கேபிட்டல் சிட்டி, அதாவது தலைநகரமாக மாற்றின இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு நல்லா தெரியும். நம்மளுடைய தாவீதின் காலத்திற்கு பிறகு இரண்டாக பிளவுபட்டது இஸ்ரவேல் தேசம். அப்படித்தானே? ஜெரோபெயாம் யெரொபெயாம் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க? பிரித்து கொண்டு போனாங்க. ஒன்று வடக்கு தேசமாக மாறினது, இன்னொன்று தெற்கு தேசமாக மாறினது. வடக்கு தேசத்தில் 10 கோத்திரங்களும் தெற்கு தேசத்தில் 2 கோத்திரங்களும் பிரிந்து போனாங்க. அந்த 10 கோத்திரங்களுக்கும் ஒரு ராஜாவாக இருந்தவர் தான் இந்த சமாரியாவை என்னவாக மாற்றினார் அப்படின்னா தலைநகரமாக, இஸ்ரவேல் கோத்திரத்திற்கு இஸ்ரவேல் தலைநகரமாக, இஸ்ரவேல் நாடு அப்படின்னு அதை சொல்லி அதற்கு தலைநகரமாக இந்த சமாரியா தேசத்தை வைத்தார். அந்த ராஜாவின் பேர் என்ன? உம்ரி. நமக்கு நல்லா தெரியும். அவர் தான், அவர் காலகட்டத்தில் தான் என்ன பண்ணார், சமாரியாவை அவர் தலைநகரமாக மாற்றினார். இதை எங்கே பார்க்கலாம் நம்ம அப்படின்னா 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 7ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தா நமக்கு இந்த சமாரியாவை பற்றின கொஞ்சம் கொஞ்சம் குறிப்புகள் அதில் இருக்கு. முதல்ல சீரியர்கள் தான் அந்த சமாரியா தேசத்தை படையெடுத்து வந்தாங்க. அவங்க தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா முற்றுகையிட்டார்கள். அதாவது ஒரு முற்றுகையிடுறதுன்னா என்னென்னா சூழ்ந்து நின்று சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது. ஆனால் அவங்களால கேப்சர் பண்ண முடியல. அவங்க யுத்தம் செய்தாங்க, ஆனால் சீரியர்களால் என்ன செய்ய முடியல, பிடிக்க முடியல அந்த சமாரியா தேசத்தை. 2 முறை அவங்க யுத்தம் செய்தும் அவங்களால என்ன செய்ய முடியல, அதை பிடித்து கொள்ள முடியல. ஆனால் அதுக்கடுத்து வந்தவங்க யார் அப்படின்னா இந்த சீரியர்களுக்கு அடுத்து நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க யாரு? அந்த அசீரியர்கள் அப்படின்னு நம்ம பார்ப்போம் இல்லையா வேதத்துல. அந்த அசீரியர்கள் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த தேசத்தை முற்றுகையிட்டாங்க. அவங்க ஒரு 3 வருஷம் அதை முற்றுகையிட்டு வைத்திருந்தாங்க. அப்ப சார்கோன் அப்படின்ற ஒரு ராஜா சமாரியாவை என்ன செஞ்சாரு அப்படின்னா அந்த சமாரியா மக்களை எல்லாத்தையும் அடிமையாக்கிட்டார். இந்த சார்கோன்ற ராஜா வந்து என்ன பண்ணாருன்னா அந்த இஸ்ரவேல் மக்களை, அந்த சமாரியால இருந்த அந்த இஸ்ரவேல் மக்களை அடிமையாக்கினாரு. அதை மட்டும் செய்யலை, அங்கே வந்து இன்னொரு மக்களை குடி வைச்சார். யாருன்னா அந்த நாட்டு மக்களை. அவங்கள அடிமையாக்கினதோட அசீரியா மக்களை என்ன செஞ்சிடுறாங்க, குடி வச்சிடுறாங்க. அப்பந்தான் சமாரியாவில் இஸ்ரவேலர்கள் என்ன செஞ்சிடுறாங்க, கலப்பினமாக மாறுறாங்க, அசீரியர்களோட கலந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆகாப் ராஜா அங்கத்தான் என்ன செய்கிறாரு, தன்னுடைய அரண்மனையை கட்டுறாருன்னு நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதோடைய குறிப்புகள் வந்து 2 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலையும் இருக்கு, 24ஆம் வசனத்திலையும் இருக்கு. அதே போல 2 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல கூட அதை பற்றின சின்ன குறிப்புகள், அதாவது அதன் வழியாக ஆகாப் எப்படி இருந்தாரு அப்படின்றத பத்தி இருக்கு. ஆகாப்பை பற்றி நமக்கு நல்லா தெரியும். யேசபேலின் கணவனாக ஆகாப் இருந்தவர். அந்த யேசபேல் சொல் கேட்டு ஆகாப் பாகால் மக்களுக்கு, அதாவது பாகால் தெய்வங்களுக்கு அங்கே ஆலயத்தை கட்டி வைத்திருந்தாருன்னு நமக்கு தெரியும். அவர் அங்கே ஆலயத்தை கட்டி வைத்திருந்த அந்த நேரத்தில் ஒரு 9 பலிபீடம் கட்டி வைக்கப்பட்டு 9 பலிபீடங்களுக்கும் ஒரு ஒரு பலிபீடத்திற்கும் ஒரு 50 50 வீடுகள், அதாவது என்னன்னா 50 80 ஆசாரியர்கள் அந்த பலிபீடத்தில் பலி செலுத்துறதுக்கு. யாரு அவங்க எல்லாருமே பாகால் தெய்வத்தை வணங்குறவங்க. அப்படி ஒரு 50 50 பேராக ஒரு 450 தீர்க்கதரிசிகளை அவர் அங்கே வச்சிருந்தார். சரிங்களா? இது நம்ம வந்து வேதத்தில் நம்ம வாசிக்கலாம், பார்க்கவும் முடியும் கன்ஃபர்மேஷனாக. சரிங்களா? அப்போ இந்த சமாரியா தேசம்ன்றத எவ்வளவு இம்பார்ட்டண்ட்டான இடம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சமாரியா தேசத்தில் யார் ஆட்சி செய்தாருன்றதை பார்த்தோம். சமாரியான்றது விழுந்து போன நகரமாக மாறினதற்கு காரணம் அதில் ஆட்சி செய்த சில சில மன்னர்கள் தான் அப்படின்றதையும் பார்த்தோம். சமாரியா தேசத்தில் ஒரு தவறு நடந்தது என்ன அப்படின்னா, அவங்க பாகாலை தெய்வமாக கொண்டார்கள் மாத்திரமல்ல, அதை விட கொடுமையான காரியமாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, அங்கே பலி செலுத்தினது. என்ன பலி செலுத்துனாங்க தெரியுமா? நரபலி. அதாவது தலைச்சன் பிள்ளைகளை நரபலியாக கொடுத்தாங்க. நாம் வந்து இப்போ கொஞ்சம் கிராமங்களில் கேள்விப்பட்டிருக்கோம், முந்தி பெண் பிள்ளைகள் பிறந்தா பலி கொடுத்துருவாங்க, அந்த பிள்ளைகள் வேண்டான்னு சொல்லி சாகடிச்சிருவாங்கன்னு. ஆனால் அப்போ என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, ஆண் குழந்தைகள் முதல் பிள்ளையாக பிறந்தா அதை கொண்டு வந்து பாகால் தெய்வத்துக்கு பலி செலுத்துவாங்களாம். அகழ்வாராய்ச்சிக்காரர்கள் இப்பொழுது ஒரு 1903ஆம் ஆண்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நடந்த அகழ்வாராய்ச்சியில் அவங்க கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, அங்கே எலும்பு கூடுகள் நிறைய கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அந்த பலிபீடங்கள் எல்லாம் பார்க்குறப்ப அதை சுற்றிலும் எலும்பு கூடுகள், அதெல்லாம் எத்தனை வயசுக்குரியதாக இருந்துச்சுன்னா 6 வயசு 7 வயசு குழந்தைகளுக்குரியதாக இருந்துச்சாம், ஆண் பிள்ளைகளுக்குரியதாக இருந்துச்சாம். எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். அப்படி வழி விலகி போனவங்க தான் அந்த பாகாலை கும்பிட்ட மக்கள். சரிங்களா? ஸோ இந்த சமாரியாவை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம் இன்று. அதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? சமாரியாவை போல நாம் என்ன செய்யக்கூடாது? மற்றவர்களோடு உறவு கலக்கக்கூடாது. அந்த உறவு கலக்குறதற்கு அந்த நடக்கையினால தான் என்ன நடக்குது நமக்கு? தவறான சிநேகமும் உள்ளுக்குள்ள வந்துடுது, தவறான வழிமுறைகளும் உள்ள வந்துடுது. இஸ்ரவேல் மக்களாக இருந்தவர்கள் தான் பாகாலை தெய்வமாக வணங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தவறான நட்பு, தவறான சிநேகம் ஏற்பட்டது நிமித்தமாகத்தான் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அங்கே பாகாலை வணங்கக்கூடிய மக்களாக மாறி போனாங்க. அவங்க சம்பந்தம் கலந்த அந்த ஒரு நாட்டில் தான் சமாரியர்கள் உருவானாங்கன்றதை பார்த்தோம். அப்படிப்பட்ட சமாரியர்களாக நாம் மாறாதபடிக்கு தேவன் தாமே நம்மளை என்ன செய்யணும்? வேறு பிரித்து ஆண்டவர் காப்பாற்றுவாராக. நாமும் மற்றவர்களோடு இணைந்து பேசலாம் வைக்கலாம், அவங்களோட சம்பந்தம் கலவது அப்படின்றது நமக்கு வேண்டாத காரியம் அப்படின்னு நாம முடிவெடுக்கணும். சரிங்களா? ஏன்னா ஒரு பொண்ணு வந்து ஒரு தடவை சொல்லுச்சு, நாம் வந்து ஒரு இந்து பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்ல விஷயம் தானே சிஸ்டர். அந்த பொண்ணு சொன்ன விஷயம், ஒரு இந்து பொண்ணை பையனையோ பொண்ணையோ கல்யாணம் பண்ணால் நல்ல விஷயம் தானே. ஏன்னா அப்போ நம்ம வந்து கிறிஸ்துவ அவங்களுக்கு அறிவிக்கிறது ஈஸியாக இருக்கும்ல, அவங்கள கிறிஸ்தவங்களா மாற்றிடலாம்ல அப்படின்னு சொல்லிச்சு. இல்லை, பவுலப்போஸ்தலர் அன்னைக்கே சொல்லி வச்சுருந்தார், என்னது, நீ வந்து நினச்சி அப்படி உள்ளே போகலாம், ஆனால் அவங்களுடைய தெய்வத்தை நீ வணங்க வேண்டியதாயிருச்சுன்னா என்ன செய்வ அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் நாம் சரியாக இருப்போம். இதைத்தான் நாம் சமாரியா தேசத்தின் மூலமாக பார்க்கிறோம் என்று நாம் சொல்றோம்.